வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சிகளாக பார்க்கலாம். பயிற்சி என்பது தாராளமா நீங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. இது மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. இந்த பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபது நிமிடம் சென்ற பிறகு நம்ம செய்வது என்பது நல்லது. வெறும் தரையில செய்ய வேண்டாம். அதாவது பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலையில இது போல பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்பொழுது நம்ம ஆசனங்களை பார்க்கலாம். இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்களை மேல உயர்த்தும் பொழுது, உதாரணத்துக்கு இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க டவுன் பண்ணுவோம். இந்த நிலையில ஒரு சாதாரண ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம், தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இரு கால்களும் உயர்த்துறோம், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போதும். சாதாரண மூச்சு. இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஸ்தானம் முழுமையாக பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு என்னால இது போல செய்ய முடியல இந்த ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்களை இப்படி கொண்டு வரலாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இப்படி செய்யலாம். இந்த நிலையில இது போல பெண்ட் பண்ணியும் இருக்கலாம், தவறு இல்லை. இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய கிட்னிக்கு ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்துக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு நல்லது, உடல் பருமன் குறையும். அதே போல ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு முக்கிய நிலையா பார்க்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்டேஜ் பார்க்கலாம். இப்போ இந்த நிலையிலும் நம்ம இருக்கலாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இதுலயே பாத்தீங்கன்னா கால்கள் இப்படி கொண்டு வரோம். இந்த நிலையில செய்யலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுடைய ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை. இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வை தெளிவடையும் பார்க்கலாம்.
மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், மோஷன் ப்ராப்ளம் சரியாகும், ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கிய நிலை இது. இப்போ உங்களுடைய கால்களை இந்த நிலையில இருக்கட்டும், ஷோல்டர் லெவல்ல ஷோல்டர் லெவல்ல வச்சுட்டு உங்களுடைய கைகளை இப்படி லாக் பண்றோம். அதாவது உங்களுடைய இந்த நிலையில முழுமையாக பிடிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இதுல தோப்பு காரணத்துல பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் அட்வான்ஸ் போஸ்டர். இப்போ நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா தோப்பு காரணத்துல ஒரு அட்வான்ஸ் போஸ்டர் இது. நம்ம முழுமையாக இந்த நிலையில பிடிக்கும் பொழுது அக்கு பிரஷர்ல நம்மளுடைய அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். சப்போஸ் உங்களுக்கு மூட்டு வலி இருக்கு, மூட்டுல எனக்கு தேய்மானம் இருக்கு அப்படின்னா தோப்பாரணம் செய்ய வேண்டாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம் ஆரம்பத்துல. இந்த தோப்பாரணம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பன்னெண்டு ராஜ உறுப்புகள் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு இது போல பிரச்சனைகள் தீர்வுக்கு ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு வந்து முதுவலி வராது, ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. முதுவலி வந்து இன் ஃபியூச்சர்ல வராது, முதுவை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய நிலைன்னு பார்க்கலாம். அதே போல உங்களுடைய தொப்பை குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல தொடை பகுதியில் இருக்கின்ற தேவையில்லாத கழிவுப் பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறது. மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல இதுல காதுகள் பார்த்தீங்கன்னா இந்த நிலையில இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அந்த காலத்துல காது குத்தும் போது இந்த நிலையில என்பது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த நிலைக்காக தான் இந்த புள்ளி என்பது இயக்கம் சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்மளுடைய காதை சுத்தி இருக்கின்ற அனைத்து புள்ளிகளும் நம்மளுடைய ஆர்கனை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி தான் இது. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு ஐம்பது எண்ணிக்கை என்பது நம்ம தாராளமா செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யும் பொழுது ரத்த ஓட்டமும் உங்களுக்கு சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை இது. உங்களுக்கு இதுல எது பிடித்திருக்கிறதோ, நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பயிற்சிகள் பார்த்தோம்.
தென் இப்போ வந்து அந்த தோபானம் என்பது பார்த்தோம். உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது தாராளமாக செய்யலாம். நன்றி, வணக்கம்.